கண்ணு குட்டி என்னோட இன்னைக்குதான் விபுதி எல்லாம் வச்சுக்கிட்டு சாந்தமா ஓம் நமசிவாய எல்லாம் நல்லா இருக்குன்னு வந்திருக்காரு சந்தோஷம் எடுத்துக்குள்ள ஓ ஆமா வெட்டிங் டே இருபத்தி ஒன்பதாவது கல்யாணம் அதுக்கெல்லாம் ஒரு தடவை கைத்தறிடுவோம் ஆனால் நேற்று எல்லாரும் செஞ்சு செஞ்சிட்டீங்க அவரை அவர் நேற்று அந்த பாட்டிலே தான் இருந்தார் அப்படிங்களா யாரோ ஒருத்தவங்க ஏன் வீட்டு கல்லூரின்னு பண்ணிட்டு இருந்தார் முன்னாடி இந்த படத்தில் நடித்த அருமை என்னுடைய நண்பர் குடும்பத்தில் ஒருத்தர் ருலுசபா சேஷு அவர் காலமாயிட்டாரு ஸோ அவருக்காக ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு மானும் அஞ்சலி செலுத்தி இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது படைப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ளை அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்வாங்க அந்த மாதிரி இங்கே நான் தான் இங்கே படத்தோடைய ஹீரோ நான் தான் ஆனால் டைட்டில் அவங்க தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் கிங்கன்றது தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் ஃபிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்ன கோபுரம் அன்பு சாரு அல்லெல்லாம் குறையாத அக்ஷய பாத்திரம் திறம எவ்வளோ நாளாக அள்ளிக்கலாம் சுவாமிப்பட்ட ஒரு மனிதர் அவர் அவருக்கு எதிரே கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரையே கூப்பிட்டு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம் அவ்வளோ பவர் இருக்குது கெப்பாசிட்டி இருக்குது அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னா நான் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவர் அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன் அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை தமிழ் சினிமா எல்லாருமே அங்கே போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி ஸோ அங்கே அந்த கம்பெனிலேருந்து என்னை வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் வந்து காசு தான் போனேன் அன்பு சார் சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்கள் பழக ஆரம்பித்தேன் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துலேருந்து எங்களோடய பழக்கம் ஆனால் அதிகமாக பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணார் அப்புறமா ரொம்ப ஆனோம் ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் அதுக்கப்புறம் நான் காசு கேட்டு போனேன் என்னை ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு என்ன சொன்னாலும் என்ன விஷயம்னு கேட்டார் இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னார் எப்போவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்கிறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோன் பண்ணுறாங்க அதனால் இந்த காசை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் நான் ஹெல்ப் பண்ணுறேன் நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்த பண்ணார் ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸாக ரொம்ப டஃப்பாக ரொம்ப வேறு மாதிரிலாம் வெளியே பேசுவாங்க இல்லை பார்ப்பாங்க பட் நெருங்கி பழகிட்டால் எவ்வளோ ஜாலியான ஆள் எவ்வளோ அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இது சொல்கிறேன் அது மட்டும் இல்லை ஃபோனில் பேசினாலே ஜாலியாக தான் பேசுவார் நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் ஃபோன் பண்ணாலே கேட்போம் சந்தானோ எங்கே இருக்கேன் அப்படின்னு சார் ஈஷாவில் இருக்கேன் சார் ஒருபோது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் முத்தராட்சி விபதியானவன் அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் ஆன்மீனிகளை போய் நடி இந்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு பேசிகிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா அப்போ அவர் இந்த மாதிரி கதை கேட்க ஆரம்பிச்சாரு நான் கேட்பேன் சண்டே சார் நீ கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது எங்க கேக்கிறச்சிருந்தா நான் ஸ்டாப் கேட்டுக்கிட்டே இருந்தேன் ஒருத்தன் ஃபோன் பண்ணா வட்டி தரவே இல்லை தான் அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே வர மாட்டேது வெறுப்பாக இருக்குது சார் இப்படியே எல்லோரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேல அவர் சிரிப்பா வர மாட்டேது அவன் கொடுக்க மாட்டேறான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு இப்போ இவன் கை இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே டென்ஷனாக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு தான் இவ்வளோ நாளாக உக்காந்துருக்கார் அவர் இதுவரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்கே இருந்தவனால ஃபோன் வரும் பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசுக்கு கொடுக்கறது வாங்குறது அது போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பாரு ஏன்னா இந்த ஃபினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஆனா ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியா இருந்தார் ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தார் அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்போவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படின்னு என்ன சார் சந்தோஷம்னா இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு பயங்கர ஹாப்பியாக இருந்தார் அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோ ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டேன் சரி இவர் இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன் சார் பொதுவாக கல்யாணம் ஆகி நம்ம ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பொண்ணா நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்ன்னு கேட்டேன் அப்போ ஒரு ஆன்சர் ஒன்று சொன்னார் சந்தானம் எப்போவுமே அசலை விட வட்டியில் தான் கிக் அதிகம் இந்த மாதிரி நிறைய ஃபோனில் நாங்கள் பேசி பண்ண அப்போ நான் நினச்சேன் சார் இதுக்கு நீங்கள் தான் கரெக்டான ஆள் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஏன்னா படம் போதும் பண்ணும்போது அவர் சொன்னார் வர சிலங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம் காசு பணம் முக்கியம் இல்லை நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசராக இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியலாக இல்லாமல் ஒரு